ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு தோட்டத்து பழங்கள் அறுவடை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது பீச் மரம். எந்த அளவுக்கு பழங்கள் பழுத்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாவே வந்து ஒவ்வொரு வருஷமுமே பழங்கள் வந்து கிடைக்கிது இந்த பழ மரத்துலேருந்து. இது முத்தின பழங்கள் இப்படி தான் இருக்கும். நல்லா கனிஞ்ச பழங்கள் வந்து நல்ல அழகான பீச் கலர் அந்த கலரில் சூப்பராக இருக்கும் பார்க்க. நிறையவே பழங்கள் வந்து இதில் பழுத்திருக்கு. சுவையுமே இது நல்லா இருக்கும். நல்லா வெயில் அதிகமாக இருந்ததுன்னா இந்த பழம் நல்லா தேன் மாதிரி இனிக்கும். வெயில் இல்லாமல் மழை இருந்தால் பழத்தோட சுவை குறைவாக இருக்கும். ஆனால் வெயிலில் நல்ல நல்ல இனிப்பாக இருக்கும். நாங்கள் அப்பப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு அறுவடை செய்து எடுத்துக்கொள்வோம். மீதி நிறைய பழங்கள் பாருங்கள், மரங்களுக்கு கீழேயே வந்து எவ்வளோ பீச் ம பழங்கள் சிந்தி கிடக்குன்னு பாருங்கள். இந்த பழம் கனிஞ்சிட்டுதண்டா இப்போ ஒரு ப ஒரு குருவி வந்து அந்த மரத்தில் உட்காந்தாலுமே கட கட கடான்ட்டு பழங்கள் கீழே கொட்டிடும். இந்த பழ மரங்கள் முழுக்களுமே பார்த்திங்கன்னா குளவி தான் நிறைய நிற்கும். ஏன்னா அந்த பழங்களை அது நிறையவே அந்த சாறை உறிஞ்சி குடிக்குது. இது வந்து செரி பழம். செரி பழமுலேயே நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிற பழம். இது அதிகமாக அரிதாக தான் இங்கே இருக்குது. நான் பார்த்ததில் ரொம்பவே குறைவாக தான் கடைகளில் கூட இந்த பழங்கள் வரும். எப்பயாலும் இருந்துட்டு தான் நீங்கள் இதை பார்க்க முடியும். இந்த ஏரியாவிலே எங்கள் வீட்டில் மட்டும்தான் இந்த பழ மரம் இருக்குது. இந்த பழம் தேன் மாதிரி இனிக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பழுத்து இங்கே வெடித்து போயிட்டு பாருங்கள், நல்லா பழுத்ததில். நாங்கள் தேவைக்கு எடுத்துட்டு அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போயிடுவோம். மீதி மரங்கள்லேயே தான் இருக்கும். எந்தளவுக்கு பழங்கள் கீழே சிந்தி இருக்குது பாருங்கள். கால் வச்சு நடக்க முடியாது. நடப்பாதம் முழுக்களும் மரங்களுக்கு கீழேயுமே எந்த அளவுக்கு பழங்கள் சிந்தி இருக்குன்னு பாருங்கள். இந்த பழங்களை இந்த சிந்தி இருக்கிற எல்லா பழங்களையும் கூட்டி அள்ளி கொம்போஸ்ட்டுக்கு தான் போடுறேன். ஒரே பழ மரமாக இருந்தாலும் நல்லா வந்து ஓங்கி நல்லா செழித்து நிறைய கிளைகள் விட்டு இந்த மரங்கள் வளர்ந்துருக்கிறதுனால நிறைய பழங்கள், அதாவது முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ பழம் ஒரு மரத்திலே எடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து இந்த பழ மரம் காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பழம் இருக்குன்னு பாருங்கள். கீழாடி மரத்துலேருந்து மேல் நுனி மரம் வரைக்குமே பழமாக தான் இருக்கும். நல்ல உயரமாகவே வளர்ந்துருக்கு. எங்களோட மாடிக்கு மேலேயே அந்த ம மரம் நிற்கிது. அவ்வளோ உயரமாக இருக்கிறதுனால இன்னுமே நிறைய பழங்கள் இருக்குது.
போதும் போதுமன்ற அளவுக்கு வந்து பழங்கள் இருக்கும் இந்த மரத்தில். பார்க்க நல்லா அழகாகவே இருக்கும். அந்த க்ரீனுக்கும் அந்த மஞ்சள் கலர் கலந்துருக்கிறது பார்க்கவே இந்த பழ மரங்கள் அழகாக இருக்கும். ஆனால் நிறைய வந்து சிந்தி இப்படி வீணாக போகிறது வந்து கவலையாக இருக்கும். இவ்வளவு விளைச்சல் தந்தும் இவ்வளவு வீ வீணாக போகுதேன்ட்டு. நல்லா கனிஞ்சிட்டு தண்டா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே அதை வச்சு சாப்பிட முடியாது. ஒரு முத்தலான பழமாக எடுத்துக்கொண்டே வச்சா ஒரு மூணு நாள் வச்சு சாப்பிடலாம். கனிஞ்ச பழங்கள் வந்து நிறையவே கொட்டி தன்னாலே கீழே கொட்டி போயிடும். அந்த கனிஞ்ச பழங்களை ஒரு நாளைக்கு மேலே நீங்கள் வச்சு சாப்பிட முடியாது. இது செரிப்பழம். இதுவும் அப்படித்தான் முந்தி காய்க்கும். நாங்கள் வந்து நிறையவே கிளைகளை வெட்டி விட்டுட்டோம். இந்த அளவுக்கு அதிகமாக பழங்கள் காய்க்கும்போது நிறைய சிந்தி வீணாக தான் போகுது. அதனால் நிறைய கிளைகளை வெட்டி எங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன மரமாகவே தான் இதை வச்சுருக்குறோம். இல்லாட்டி இதுவும் நல்லா மேலே ஓங்கி வ வளர்ந்து போயிடுது. பழங்களும் நிறைய கீழேயே சிந்தி போயிடுது. இது செரி பழம்லேயே சிவப்பு கலர். இந்த பழ மரமும் அப்படித்தான். இந்த பழ மரமெல்லாம் கொத்து கொத்தா இல்லை, குலை குலையாக தான் காய்ச்சுது. அந்தளவுக்கு காய்கள். எல்லா பழ மரங்களுமே நல்லா சடைச்சி வளர்ந்துருக்குது. அதனால் நிறைய கிளைகள் இருக்குது, நிறைய கொப்புகள் இருக்குது. அது முழுக்களுமே பழமாக இருக்கிறதுனால ஒரு ஐம்பது அறுபது கிலோ பழம் இந்த இந்த மரம் மட்டுமே கொடுத்தது. ஒரு அஞ்சு கிலோ அளவில் பழங்களை எடுத்து ஜாம் செய்திருந்தேன். மீதி ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ பழங்களை எடுத்து பழக்கரைசல் செய்தேன்னா இந்த மரங்களுக்கு வந்து தெளித்து விடுறதுக்காக. மீதி எல்லாமே கொம்போஸ்டில் தான் போட்டிருக்குது. எல்லாமே என்ன அளவுக்கு அதிகமாக வந்து பழங்கள் பழுத்து கனிஞ்சு எல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிட்டுது. அதனால் அதை திரும்பவும் எடுத்து கொம்போஸ்ட்லேயே போட்டாச்சு. திராட்சை குலை மாதிரி தான் இந்த பழங்கள் வந்து ஒவ்வொரு கொத்து கொத்தாக காய்ச்சது இருந்தது.